எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி நியூ இயர் எப்படி இருக்கேங்க ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி ஆல் குட் தேங்க் யூ எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன் எனக்கு என்ன இதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னா ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் ஐம் ஹியர் ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஆல் ஃபார் கம்மிங் அண்ட் ஃபர்ஸ்ட்லி ஐ வாண்ட் தேங்க் ஐடென்டிட்டி டீம் ஐடென்டிட்டி தேங்க் யூ அகில்ஜி தேங்க்யூ அனஸ் இன்றைக்கி வரல அவர் தின்னிங் காம்போ எனக்கு எப்போவுமே என்னோடய கரியர் கிராஃபில் ஐ ஹாவ் ஹியூஜ் எல்லாருக்கும் வந்து நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் ஐ ஹவ் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஃபார் மலையாளம் சினிமா ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜெண்ட்டாக எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் ஸோ மச் ஆஃப் ஸ்கோப் இன் மலையாளம் சினிமா எனக்கு எப்போவுமே அது ரொம்ப பிடிக்கும் ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்போவுமே இருந்தேன் ஃப்ரம் த டைம் ஐ சார் டூயிங் ஹே ஜூட் ஸோ அந்த கரெக்டான டைமில் ஐ மெட் மிஸ்டர் அகில் அண்ட் அவர் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ணுற விதமே ஒரு ரொம்ப விஷுவலாக கிராஃபிக்கலாக அந்த மாதிரி இருந்தது அண்ட் ஐ ஜஸ்ட் நியூ ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்டூ த ஃபிலிம் சரி எனக்கு ஐ வாண்ட்டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபில்ம் அண்ட் அஃப்கோர்ஸ் டொவினோ பற்றி கேட்கவே வேணாம் ஹீ இஸ் நோன் டு பி த லக்கி ஸ்டார் ஆஃப் கேரளா ஆல் ஹிஸ் ஃபிலிம்ஸ் ஆகோட் எனக்கு அவரோட ஃபில்ம் சாய்ஸஸ் ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ரொம்ப கேர் எடுத்து மோர் தென் சரி இது எப்படி போக போகிறது ஹவு இஸ் இட் கோயிங் டு பி ரிசீவ்ட் அது மட்டும் இல்லாமல் வாட் இஸ் டிஃப்ரெண்ட் அபவுட் த ஃபில் ஹவு கேன் ஐ பி டிஃப்ரெண்ட் இன் அ ஃபில் ஸோ ஆல்வேஸ் வாண்ட்டு டு ஒர்க் வித் டூ வீண்ட் ஐம் க்ளேட் இட் ஹேப்பன் இன் திஸ் ஃபில்ம் அண்ட் வினய் பற்றி எகென் சொல்லவே வேணாம் ஐ திங்க் விரெண்ட்ஸ் ஃப்ரம் என்றென்றும் புனகை ஸோ வி கான் அ லாங் டைம் பேக் அண்ட் இந்த படத்தில் என்னென்னா அப்போது வி ஸ்டில் கிட்ஸ் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஒரு லவ் ட்ரையாங்கிள் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அண்ட் ஐ திங்க் ஹிஸ் கேரக்டர் இஸ் அமேசிங் இந்த ஃபில்ம் எனக்கு தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்திங்களா நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை பட் Our Sonna Madri, we had a journey in the film. We had so much of fun. Though I think I must have tortured Akhil on and off. You <laughs> know, He's a very, very tough taskmaster. <laughs> Akhil and Anas, they not but they yeah, <laughs> And that's okay. Our mind is okay, he will okay the take. But that's what I like about any director. They challenge you to give it your all. So, என்னை பொறுத்த வரைக்கும் ஐ ஹேப் ஸோ மச் ஆஃப் ஃபன் டூயிங் இட் அண்ட் நான் எப்போவுமே சொல்லுவேன் ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே இட்ஸ் ஃபீல் குட் இட்ஸ் ஹாஃப் த பேட்டில் ஒன் நம்ம எல்லோரும் ஷூட் பண்ணும்போது கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம் பட் அட் தி எண்ட் ஆஃப் த டே பாக்ஸ் ஆஃபீஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அது எப்போவுமே அது எங்கே போகும்னு நம்மளுக்கே தெரியாது பட் திஸ் வாஸ் லைக் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் டு டூ வீனோ அந்த இந்த வேர்ட் ஆஃப் மவுத் வாஸ் வெரி என்கரேஜிங் அந்த டே ஒன்லேருந்து அண்ட் நான் பார்க்கும்போது ஐ வாஸ் லைக் இட் இஸ் இட் இஸ் நைஸ் டு சீ ஸோ மச் இன்டெலிஜென்ட்ஸ் இன் சினிமா அண்ட் தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் லவ்டு அபவுட் மலையாளம் சினிமா அவங்க அவங்க கொண்டு கொண்டு போகிற விதம் அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க ஸோ ஐம் வெரி வெரி ப்ரௌட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தட் பீன்ஸ் செட் டபுள் த செலிப்ரேஷன் ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக இருந்தாங்க அண்ட் தமிழ்நாடு இட்ஸ் ரிசீவ்ட் ஸோ வெல் ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்க்ரீன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எப்போவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்போவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்கே ஒர்க் பண் இப் சே இஃப் இட்ஸ் அ நிவின் பாலி ஒரு சே இஃப் இட்ஸ் அ மோகன்லால் சார் ஒரு ஐ மெட் மமுட்டி சார் அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்போவுமே வச்சுட்டு இருப்பாங்க அண்ட் இட்ஸ் த சேம் ஓவர் ஹியோ த ஆக்டர்ஸ் யோ ஹேவ் ஸோ மச் ஆஃப் ரெஸ்பெக்ட் நம்ம அங்கே யார்கிட்ட ஒரு மலையாளம் ஸ்டார் கூட ஒர்க் பண்ணாலே தி இஸ் ஏ ஹவ் சீன் ஆல் த தமிழ் ஃபிலிம்ஸ் அண்ட் இங்கே கூட வி வாட்ச் ஆல் த ஃபிலிம்ஸ் ஸோ சினிமா இஸ் ஒன் ஆல்வேஸ் அண்ட் ஐ எம் வெரி வெரி கிரேட்ஃபுல் தட் தி யோ ஹேஸ் ஸ்டார்டட் வெல் ஃபார் ஆல் த ஃபஸ்ட் டூ பிகர் திங்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ ஆல் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி நியூ இயர் எப்படி இருந்த நியூ இயர் எப்படி இருக்கு நியூ இயர் இந்த நியூ இயர் நல்லா இருக்கா ஐ ஹோப் எவ்ரிமனி இஸ் ஃபைன் எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூவண்டாக எல்லாம் பேச தெரியாது ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேச ட்ரை பண்ணுறேன் அப்புறம் மேடையில் பேசுகிறதும் எனக்கு அவ்வளோ தெரியாது இப்போ இந்த படம் ஒரு டூ தௌசண்ட் இருந்து இந்த படத்தை பற்றி நானும் அக்கிலும் டிஸ்கஷன்ஸ் போயிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நான் ஏஆர் ஆம்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஷார்ட் டிவிஷன் முடித்த ஒரு ஸ்கிரிப்டோட என்ன வந்து பார்த்தாங்க அப்போ தான் இந்த படம் கண்டிப்பாக பண்ணோன்னு டிசைட் பண்ணேன் அப்புறம் இந்த படத்தோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே டைமில் ரொம்ப டஃப்பாக இருந்தது அதே டைமில் அது ஃபன்னாகவும் இருந்தது இது ஒரு சீரியஸ் படம் ஆனால் ஷூட்டிங் டைமில் நிறைய ஃபன் வி ஹேட் அதனால் இட்ஸ் இட் இல் ஆல்வேஸ் ரிமென் ஹாப்பி மெமரி தர் ஆல் செரிஷ் இந்த படத்தோட மொத்த ஷூட்டை அப்புறம் இப்போது என்னோடய படங்கள் இங்கே தமிழ்நாட்டிலும் ரிலீஸ் ஆகும்போது அது மலையாளம் வேர்ஷனும் இல்லை நான் தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் ஆகும்போதும் தமிழ்நாட்டிலிருந்து நல்ல ரிசப்ஷன் கிடைக்குது அதில் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தொடர்ந்தும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க நல்ல நல்ல படங்களோடு இங்கே இங்கே வந்து உங்கள் கூட எல்லாம் இந்த பேசி இந்த படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்போது கண்டிப்பாக இனியும் நிறைய படங்களோடு நான் வருவேன் அப்போ எல்லாம் லெட்ஸ் மீட் அண்ட் டிஸ்கஸ் இப்போது தேங்க் யூ அப்போது அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் தேங்க்யூ